ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் மேசம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மேசராசி என்று சொல்கிற போது ராசிநாதன் செவ்வாய் பகவான் மாதத்தினுடைய பிற்பகுதியில் 21ஆம் தேதி அளவில் விருச்சிகத்திலிருந்து தனுசு வீட்டில், அதாவது தனுசுக்கு குருநாதருக்கு மூல திரிகோண வீட்டில் பாக்யஸ்தானத்துல 9ஆம் இடத்துல குருவின் வீட்டில் நல்லபடியாக ராசிநாதன் சென்று அமர இருக்கிறார். மாதத்தினுடைய 19ஆம் தேதி அளவில் அதிசார நிவர்த்தி அடைந்து குரு பகவான் மறுபடியும் வக்ரகதியிலேயே வந்து மிதுனத்தில் அமர இருக்கிறார். சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயச்சனியாக இருக்கிற சனி பகவான் மாதத்தினுடைய 12ஆம் தேதி அளவில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே நேரத்துல புதன் பகவான் மாதத்தினுடைய 20ஆம் தேதி அளவில் விருச்சிகத்தில் சென்று அமர இருக்கிறார். மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சூரிய பகவான் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு உச்சம் நோக்கி நகர்ந்து விருச்சிகத்தில் சென்று அமர இருக்கிறார். மாதத்தினுடைய 10ஆம் தேதி அளவில் உங்களுடைய தனாதிபதி சுக்கிர பகவான் சூரியனோடு சேர்ந்து 8ஆம் இடத்தில் சென்று அமர இருக்கிறார். அதாவது குரு, சனி, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லா கிரகங்களும் ஒரு மாற்றங்களை சந்திக்கின்றன. மேசராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ராசிநாதன் மாதத்தினுடைய முற்பகுதியில நேரடியாக குருவின் பார்வையில மங்கள யோகத்தில் இருக்கிறார். 21ஆம் தேதி அளவில் அவர் இடப்பெயர்ச்சி அடைந்து நல்லபடியாக குருவின் வீட்டில் அமர்கிற போதும் நேரடியாக மிதுனத்திலிருந்து குரு பார்க்கிறார். ராசிநாதனுக்கு மாதம் முழுவதும் நேரடியான குருவின் தொடர்பு கிடைக்கிறது. அதே நேரத்துல உங்களுடைய இரண்டாம் அதிபதி மூல திரிகோண வீட்டில் ஆட்சி பெற்றிருந்தவர் மாதத்தினுடைய முற்பகுதியில 8ஆம் இடத்தில் சென்று அமர்ந்து தன் வீட்டை தானே பார்க்க போகிறார். சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டை பார்க்க போகிறார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். குருநாதர் அதிசார நிவர்த்தி அடைந்து 19ஆம் தேதி அளவில் மிதுனத்தில் வந்து வக்கரகதியிலேயே அமர்கிறார். இந்த அமைப்புகள் எல்லாம் மேசம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை எல்லாம் கொண்டு வரும் சொல்லி பார்க்கலாம். முதல்ல ஒரு விதமான தன்னம்பிக்கை இருக்குமா? அதாவது ராசிநாதனுடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் 3ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடங்கள் எல்லாமே வலுக்கிறது. 3, 7, 9, 11ஆம் இடங்கள் வலுவடைகிற போது நல்லபடியாக ஒரு தைரியம் இருக்கும். ராசிநாதனுக்கு நேரடியாக குருவின் தொடர்பு கிடைக்கிற போது அந்த மாதம் முழுவதுமே இறை அருளுக்கு பஞ்சம் இருக்காது. தைரியம், ஒரு விதமான கான்பிடன்ஸ் லெவல் இருக்கும். எதையுமே நம்மால் செய்ய முடியும், இறைவனுடைய கருணை இருக்கிறது, புத்திசாலித்தனம் இருக்கிறது, திறமைகள் வெளிப்பட போகிறது. நிச்சயமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
என்னதான் விரயச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் மூன்றாம் இடத்துல, அதாவது தைரியம், வீரியம், பராக்கிரமம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய இடம் மூன்றாம் இடம். மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் இடமும் வலுவாக இருந்து விட்டாலே அந்த மனிதன் தன்னுடைய சொந்த முயற்சியால எல்லா விதமான நற்பலன்களையும் பெற முடியும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். ராசிநாதனுக்கு மாதம் முழுவதும் குருவின் நேரடியான தொடர்பு இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் குருவே அமர்ந்திருக்கிறார். மன தைரியத்திற்கு எந்த குறையும் இருக்காது. நீங்கள் துணிச்சலாக கார்த்திகை மாதம் மேசராசிக்காரர்கள் செயல்பட முடியும். அதே நேரத்துல உங்களுடைய தனகாரகர் இதுவரைக்கும் இந்த சுக்கிராச்சாரியார் சுக்கிர பகவான் தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் ஸ்தான வலுவோடு இருந்தாலும் இப்போது எட்டில் சென்று மறைந்தாலும் நேரடியாக தன் வீட்டை தானே பார்க்கிறார். அதாவது பணத்திற்கு ஒரு பற்றாக்குறையும் இருக்காது. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் வேலை செய்கிறீர்களோ இல்லையோ, ரொட்டேஷன் மணி, செலவுக்கு தேவையான பணம் இருந்து கொண்டே இருக்கும், அல்லது ஏதோ ஒரு விதத்தால வந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரத்துல கடுமையான நெருக்கடிகள் நிச்சயமாக இருக்காது. ஏழரை சனியை நினைத்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. விரயச்சனியாக இருந்தாலும் நிச்சயமாக சொல்கிறேன், இரண்டாம் இடம் நேரடியாக சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிற போது பணப்பற்றாக்குறைகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். அதே நேரத்துல உங்களுடைய கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை எல்லாமே உயர்வடைகிறது. ராசிநாதன் நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிற போது, அதுவும் மங்கள யோகத்தில் இருக்கிற போது மனசுல தாழ்வு எண்ணங்களே இருக்காது. இந்த குற்ற உணர்வு, பயம், பதட்டம், சோர்வு, பிடிவாதம், இந்த அமைப்புகள் எதுவுமே மனதில் இருக்காது. மனம் ஒரு விதமான புத்துணர்ச்சியோடு இருக்கும். நம்மால் எதையும் சாதிக்க முடியும். இறை அருள் இருக்கிறது, அதிர்ஷ்டம் செயல்படுகிறது, திறமைகள் வெளிப்பட போகிறது. இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இயல்பாக உங்களுடைய மனநிலையில இருக்கும். உங்களுடைய மனநிலையில ஒரு விதமான தன்னம்பிக்கை அற்ற நிலை இருக்கவே இருக்காது. தைரியமாக செயல்படலாம். இது ஒரு பெரிய, அதாவது அற்புதமான ஒரு நல்ல அமைப்பு. மாணவ கண்மணிகள் நல்லபடியாக கல்வியில சிறந்து விளங்க முடியும். அதே நேரத்துல இந்த ஏழரை சனியில விரயச்சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால தேவையில்லாத கவன சிதறல்களில் ஈடுபடாமல் மன ஒருமைப்பாட்டோடு ஒரு நிலையாக இருந்து படிக்கிற வேலையை மாணவ கண்மணிகள் பார்க்க வேண்டும். குடும்ப பெண்களுக்கு மாதம் முழுவதும் ஒரு மனதுல நிம்மதி இருக்கும். ரெண்டாம் இடம் நல்லபடியாக சுபத்துவமாக இருக்கிற போது, அதே சுபத்துவமாக இருக்கிற போது வருமானத்துக்கு ஒரு தடை இருக்காது. குடும்பத்துல நிம்மதி இருக்கும். ஏதோ வீட்டுக்கு தேவையானவற்றை வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், தேவையான சின்ன சின்ன விஷயங்களை வாங்கலாம். இரண்டாம் இடம் வலுவாக இருக்கிற போது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் இயல்பாக வலுத்திருக்கிற போது, சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிற போது குடும்ப பெண்கள் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியும். மனதில் ஒரு நிறைவு இருக்கும். கார்த்திகை மாதம் மேசராசிக்கார பெண்களுக்கு அப்படி ஒன்றும் தீய பலன்களாக இல்லை. வயதான பெரியவர்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்றும் அசௌகரியங்கள் நடக்கப் போவதில்லை. உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ஐயா எல்லாம் நன்றாக இருக்கிறதுன்னு சொல்கிறீர்கள், எந்தெந்த விடயங்களில் உஷாராக இருக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதே நேரத்துல குருவோட இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் மூன்றாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், 11ஆம் இடம் எல்லாமே வலுவாக இருக்கிறது. உண்மையில சொல்றேன், மேசராசிக்காரர்கள் பெரும்பாலானவர்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபடியாக இந்த கார்த்திகை மாதத்துல இந்த நிச்சயதார்த்தம், திருமண அமைப்புகள் எல்லாமே கைகூடி வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏழாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டையே பார்க்கிறார். ராசிநாதருக்கு நேரடியான குருவின் தொடர்பு இருக்கிற போது நிச்சயமாக சொல்றேன், மனசுக்கு பிடித்த நல்ல வரன் வரும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும், நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும். அதாவது இளமைக்கால நினைவுகளோடு நல்லபடியாக காதல் செய்ய போகிறீர்கள். கணவன் மனைவிகள், அதாவது நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், கணவன் மனைவி, தொழில் பங்குதாரர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், உங்கள் வாழ்க்கையில தொடர்புக்கு வருகிற எல்லா உறவுகளோடும் ஒற்றுமையோடு இருக்க போகிறீர்கள். செவ்வாயுமே நல்லபடியாக மாதம் முழுவதும் குருவோட தொடர்பில் இருக்கிறார். 3ஆம் இடம் 11ஆம் இடம் குருவின் இருப்பாலும் தொடர்பாலும் வலுத்திருக்கிறது. உண்மையில சொல்றேன், சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் விலகும். அதாவது கார்த்திகை மாதத்துல சகோதரர்கள் விடயமாக நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். அதாவது திருமண அமைப்புகள் கைகூடி வரும். சூரியன் நீச்ச நிலையிலிருந்து விடுபடுகிறார். அதே நேரத்துல 9ஆம் இடத்துக்கு 9ஆம் அதிபதியின் பார்வை இருந்து நல்ல மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கிறது. சூரியனும் நல்லபடியாக இருக்க 9ஆம் இடமும் 9ஆம் அதிபதியும் வலுத்திருக்கிற போது அதான் பூர்வீக சொத்துகளில் இருந்த சிக்கல்கள் பிணக்குகள் அப்படியே விலகும். ஏதாவது கோர்ட்டு கேஸ் நிலுவையில் இருந்தால் எல்லாமே தள்ளுபடியாகும் அல்லது தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வரும். தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை வழி அமைப்புகளால் எல்லா நன்மைகளும் ஏற்படும். அதே நேரத்துல அரசு வழி லாபங்கள் கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல தசாபுத்திகளின் அடிப்படையில் நீங்கள் மேசராசி ஐயா, ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது, விரயச்சனி நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் எல்லாமே நன்றாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறீர்கள். எந்தெந்த விடயங்கள்ல உஷாராக இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். 6ஆம் அதிபதி புதன் பகவான் 8ஆம் இடத்தில் சென்று அமர இருக்கிறார். ஆறுக்குடையவர் 8இல் மறைந்து சூரியனோடு சேர்க்கிற போது சூரியனுக்கு சுபத்துவம், அதே நேரத்தில் புதனுக்கு பாபத்துவம். 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் சென்று அமர்ந்து பாபத்துவம் அடைகிறார். அதே நேரத்துல இதுவரைக்கும் குருவினுடைய பார்வையும் அவருடைய தொடர்பும் 10ஆம் இடத்துக்கும் 10ஆம் அதிபதிக்கும் இருந்தது. அதாவது 10ஆம் வீட்டையும் குருநாதர் பார்த்து சனி பகவானையும் குரு பார்த்து கொண்டிருந்தார் கடகத்திலிருந்து. மாதத்தினுடைய பிற்பகுதிக்கு பிறகு 19ஆம் தேதிக்கு பிறகு குருவின் பார்வை 10ஆம் இடத்துக்கும் 10ஆம் அதிபதிக்கும் கிடைக்கவில்லை. 6ஆம் இடம் ஆறாம் இடத்துக்கு நேரடியான சனியின் பார்வை இருக்கிறது. 10ஆம் இடம் 10ஆம் அதிபதிக்கு குருவின் பார்வை இல்லாது போய்விட்டது. 6ஆம் அதிபதி 8இல் மறைந்து பாபத்துவம் அடைய போகிறார். 6 10ஆம் இடங்களும் 6 10ஆம் அதிபதிகள் இந்த அமைப்புகள் எல்லாம் சற்று பாபத்துவமாக இருக்கிற போது வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய அத்தனை அமைப்புகளிலும் கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டும். இந்த ஒரு விடயத்தில் உஷாராக இருக்க வேண்டும். அதாவது அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஏதோ தொழில் ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி ஆரம்பிப்பதற்கு இது சரியான நேரம் இல்லை. சட்டியிலிருந்து தப்பி அடுப்புக்குள் விழுந்த கதையாகிவிடும். வருமானத்துல தேவையில்லாத குளறுபடிகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. 6ஆம் இடம் பாபத்துவமாக இருந்து 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அது மட்டுமில்ல, 10ஆம் இடத்துக்கும் 10ஆம் அதிபதிக்கும் குருவின் பார்வை இல்லாது போய்விட்டது. நிச்சயமாக சொல்கிறேன், வேலை தொழில் அமைப்புகள்ல அவசர முடிவுகள், கோபத்துல முடிவுகள் எடுக்கவே கூடாது. இப்போது வேலையை கைவிடுவது அல்ல தொழிலை விட்டுட்டு வேற ஒரு வேலையை செய்வது, இது போன்ற அமைப்புகள், வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல எந்த அவசர முடிவுகளும் எடுக்கக்கூடாது. பொறுமையாக, நிதானமாக, கூடுதல் விழிப்புணர்வு நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விடயத்துல தான் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும்.
ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். 10ஆம் அதிபதிக்கு குருவின் பார்வை இல்லாமல் போய்விட்டது. 10ஆம் இடத்துக்கு இதுவரைக்கும் குருவின் பார்வை இருந்தது. 19ஆம் தேதிக்கு மேல குருவின் பார்வை கிடைக்கப் போவதில்லை. ஆறாம் அதிபதி எட்டில் மறைந்து பாபத்துவம் அடைகிற போது வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் வரக்கூடிய அமைப்புகள்ல கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு இதுவரைக்குமே குருவின் தொடர்பு இருந்ததுனால அதான் அசுப விரயங்கள் இல்லாமல் இருந்தது. இப்போது 19ஆம் தேதிக்கு பிறகு ஏதாவது அசுப விரயங்கள் வர காத்திருக்கிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் விடயத்துல கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத பயணங்களை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். இறக்குமதி, ஏற்றுமதி போன்ற வருமான அமைப்புகளில், வியாபார அமைப்புகளில் நீங்கள் வெளிநாடுகளோடு தொடர்பில் இருந்தால் கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும். பொருட்களை உங்களிடமிருந்து வாங்கிவிட்டு பணத்தை அவர்கள் அனுப்பாம தராமல் விடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது போன்ற விடயங்களை நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து கொள்ள வேண்டும். சரி, மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் நல்ல சுபத்துவமாக இருக்கிறார். நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்லை. செவ்வாயினுடைய துறை என்று சொல்கிற போது மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டடம், நெருப்பு, தீயணைப்பு துறையில் இருப்பவர்கள், விளையாட்டு துறையில் இருப்பவர்கள், மருத்துவர்கள், மருத்துவ துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள், மருத்துவமனையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள், மெடிக்கல் ஷாப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஷோரூம், மளிகை கடை, பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள், அதே நேரத்தில் இந்த தேநீர் கடை வைத்திருப்பவர்கள், சூடான பொருட்களை நல்லபடியாக விற்பனை செய்பவர்களுக்கு கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் நடக்க காத்திருக்கிறது. பேக்கரி வைத்திருப்பவர்கள், செங்கல் சூளை வைத்திருப்பவர்கள், கல் மண் விற்பவர்கள், real estate, building contract, civil engineers, இவர்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் நடக்க காத்திருக்கிறது செவ்வாயினுடைய சுபத்துவத்தால. அதே நேரத்துல செவ்வாயினுடைய சுபத்துவம் நல்லபடியாக இருக்கிற போது மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, தைரியம் இருக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ் எல்லாமே செவ்வாய் தான். யூனிஃபார்ம் அணிந்து செயல்படக்கூடிய அனைவருக்குமே கூடுதல் நன்மைகள் காத்திருக்கிறது. அதாவது சுக்கிரன் வந்து இரண்டாம் இடத்தை நல்லபடியாக வலுத்து பார்க்கிற போது, சுக்கிரனுடைய துறை என்று சொல்கிற போது ரெஸ்டாரண்ட், டிராவல்ஸ், டெக்ஸ்டைல்ஸ், அதாவது துணிக்கடை வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடைகள், துணிக்கடை வைத்திருப்பவர்கள், சாப்பாட்டு கடை நடத்துபவர்கள், வாகனங்கள் எடுத்து டிராவல்ஸ் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் காத்திருக்கிறது. அதாவது மாணவர்கள் நல்லபடியாக கல்வியில முன்னேற்றமாக போகலாம். பெண்களுக்கு மனசுல நிம்மதி இருக்கும். வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்குமே இரண்டாம் இடம் நல்லபடியாக சுக்கிரனுடைய பார்வை இருக்கிற போது வருமானம் இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய இந்த அமைப்புகள்ல கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விடயத்தை தான் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி எதுவுமே கைமறி போக போவதில்லை. மாதம் முழுவதும் ராசிநாதனுக்கு குருவின் தொடர்பு இருக்கிறதுனால ஒரு தைரியம், இறையருள், திறமை, அதிர்ஷ்டம் எல்லாமே செயல்பட காத்திருக்கிறது. வேலை, தொழில் அடிப்படையில மட்டும் கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. yogi mathan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.